குற்றம் ஒன்றும் செய்ததில்லை கொத்தையாக்கினீர்னர். எற்றுக்கடிகள் என்கண் கண்டீர் நீரே பழிபட்டீர் மற்றை கண்தான் தாராதொழிந்தால் வாழ்ந்து போதீரே அப்படின்னார். அப்படின்னா விற்று நான் உங்களுக்கு அடைக்கலமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள், என் நான் அடைக்கலமாக இருக்கக்கூடிய என்னை வந்து தேவையாக இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லைன்னா விற்று போடுங்க அப்படிங்கிறார். ஒரு பொருள் அப்படின்னா ஒற்றி வை ஒற்றி வைத்து அப்படின்னா வித் அடமானம் வைக்கிறது. நீ ஒன்றும் அடமானமெல்லாம் வைக்க வேண்டியதில்லை, என்ன வேண்டான்னா விற்றுருங்க அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா ஒட் விற்றுக்கொள்ளீர் ஒற்றி அல்லேன் என்ன சொல்றார், விரும்பி ஆட்பட்டேன்கிறார். நான் யாருடைய ஒரு இதுலேயே நான் வந்து உங்களுக்கு ஆளாக இல்லை, நானே தான் விரும்பி உங்களுக்கு ஆளாக இருக்கிறேன். குற்றம் ஒன்றும் செய்ததில்லை, நான் என்ன தப்பு செஞ்சேன், என்னுடைய கண்ணை இப்படி நீங்கள் கொத்தையாக்கிட்டீர் அப்படின்னு சொல்ல, என்னை குருடனாக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி, மற்றை கண் தான் தாராதொழுந்தால் வாழ்ந்து போதீர் என்று சொல்லி, அப்படி எனக்கு வேற இன்னொரு கண்ணை கொடுக்கலைன்னா நீங்கள் நல்லா இருந்துட்டு போங்கன்னு சொல்லி.